எல்லாருக்கும் வணக்கம். 90வது நாள் வந்து மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த மூணாவது ப்ரோமோவில் வந்து ரெட் கார்டு கொடுத்த பிறகு அவங்ககிட்ட வந்து ஹவுஸ்மேட் பேசிட்டு இருக்கிற விஷயத்தை வந்து ப்ரோமோவாக போட்டிருக்காங்க. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா காலில் விழுந்துட்டா, அதே மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு வெளியே போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பிக் பாஸ் ஹவுஸ் வந்து எதற்காக நடந்துட்டு இருக்குது, சாண்ட்ராவை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா நிறைய வியன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா பேக் அடிக்கிற சூழ்நிலை ஆயிடுச்சு. வியன்னா ஒரு பெரிய போஸ்ட் போட்டிருந்தான். இது முன்னாடி எத்தனையோ டாஸ்க் நடந்திருக்கு. எல்லா டாஸ்க்கும் நடக்கும்போது பிக் பாஸ் வந்து குறுக்க வந்து பேசுவார். ஏன் அந்த நான் சாதாரணமாக வந்து இந்த குவிஸ் ப்ரோக்ராம் டாஸ்கில் கூட வந்து பேசுவார். வேறு யாராவது ஒருத்தவங்க மைக்கு சரியாக போடலினா கூட வாழ் வாழ்னு கத்துவார். ஆனால் இங்கே உட்காந்து இவ்வளோ பெருசு கெட்ட வார்த்தை பேசுறாங்க, வார்த்தையை பார்த்து பேசுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியாதா பிக் பாஸ்னால? ஏன் சொல்லலை? ஏன் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார்? இது நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. இது மூலமாக ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு வந்து பிக் பாஸ் எதிர்பார்க்குறாங்க, எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதில் வந்து விக்டமாக ஈஸியாக மாட்டக்கூடிய ஆள் யாருன்னா எமோஷ்னலாக வந்து பார்வதி ட்ரிகர் ஆயிடுவா, கமருதீன் ட்ரிகர் ஆயிடுவான். ரெண்டு பேரும் மாட்டினாங்க, வெளியே போகிறாங்க. ஒருவேளை கமருதீனுக்கு வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவன் நடிச்சிட்டு இருக்க ஷூட்டிங் 90 டேஸ் தான் அவனுக்கு டைம்னு நினைக்கிறேன். அது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். நேரம் சரியாக இருக்குது, போயிட்டு ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டு நாடகம் நடிக்க போயிடலாம். இதில் வந்து என்னென்னா இன்னொரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா, கனி அவர்கள் என்னைக்கு சாண்ட்ரா கிட்ட சண்டை போட்டு சாண்ட்ராவை மன்னிப்பு கேட்க வச்சாங்களோ அடுத்த வாரம் கனி வெளியே போயிட்டாங்க. சாண்ட்ரா வந்து நான் இங்கே என்ன சொல்லுவாங்க, அரசியல் ஒன்று சொல்லுவாங்க, Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், Sandra is more dangerous than Parvathi as a game பிளேயராக, கன்னிங்னஸில், வன்மத்தில், அந்த கேம் பிளேயில் இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விக்டம் ப்ளே பண்ணுறாங்க. எனக்கு அந்த விக்டம் ப்ளே பண்ணுற கண்டஸ்டன்ட் பெருசாக வந்து ஈடுபாடு கிடையாது, அதில் விருப்பமும் கிடையாது. சண்டை போடுறவங்களை கூட நான் ஏற்றுப்பேன் கண்டஸ்டன்ட் அப்படின்ட்டு. இந்த விக்டம் ஆரம்பத்துலேருந்தே சாண்ட்ரா எடுத்துகிட்டு இருக்க ஸ்ட்ராட்டஜி வந்து விக்டம் ப்ளே பண்ணும்போது யாராவது இதுக்கப்புறம் சாண்ட்ராட்ட பேசவே பயப்படுவானுங்க எல்லாருமே. காலில் விழுந்துட்டாங்க பாருங்க. ஏன்னா இவங்க காலில் விழுவுறாங்கன்னா வெளியே போய் பொழைக்கணுங்கிறதுக்காக விழுந்துட்டு போகிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கவங்க அதுக்கு முன்னாடியே விட ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று எதுக்கு திவ்யா அவ்வளோ வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கான்னு நினச்சிருக்கீங்க? திவ்யாவுக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம சாண்ட்ராவுக்கு முட்டு கொடுத்தா தான் இங்கே சப்போர்ட் நம்ம வந்து நிற்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. பார்வதி சாண்ட்ரா கிட்ட பேசிகிட்டு இருக்க வரைக்கும் ஒரு விஷயமும் இல்லை. எல்லா ப்ரோமோலையும் பார்வதி வந்தால் பார்த்தீங்களா, என்னைக்கு வந்து சண்டை போட்டாங்களோ அன்னிலேருந்து பார்வதியோட அந்த ஷேடே வந்து கம்மி பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ப்ரீ பிளான்டான விஷயமா நடக்குது. அதுக்கான நேரத்தை, காலத்தை, சரியான மொமெண்ட் எதிர்பார்த்தாங்க. அந்த மொமெண்ட் கரெக்டாக க்ரியேட் ஆயிடுச்சு. நேற்று வரைக்கும் சாண்ட்ராவுக்கு நடந்தது அந்த பேனிக் அட்டாக் இதெல்லாம் நான் ஏற்றுப்பேன், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து நடந்துட்டு இருக்குது, இப்பயும் உட்காந்து அழுதுட்டு இருக்குது. சாண்ட்ராவுக்கு வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறதே நான் நம்ப மாட்டேன். அது எனக்கு நமக்கு தெரியும் இல்லைங்க. சில பேர் பயப்படுறாங்கன்னா பார்த்தா தெரியும். அதில் பயம் வந்து பிரஜின் வெளியே போகும்போது ஒரு பயம் இருந்தது. ஆனால் அதையே வந்து ஒரு கண்டனாக மாற்றினாங்க. நேற்று வந்து பயந்துட்டு மயக்கம் போட்டுருந்தாங்க, 10 நிமிஷத்தில் சரியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நார்மல் மோடுக்கு வந்துட்டாங்க. இவங்க இதுவோ இவங்க வந்து சப்போர்ட் பண்ணதுனால தான் வந்து இவங்க நார்மல் மோடுக்கு வந்த மாதிரி வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்கி அவங்கள வந்து கனி எப்படி வந்து அந்த அன்பு வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருப்பாங்களோ அதே மாதிரி வச்சுருந்தாங்க. கனி நல்ல ஒரு கனி மூலமாக அவங்களுக்கு பெரிய நெகட்டிவிட்டி லைஃப்பில் வரல. பட் ஆனால் இவங்க மூலமாக நிறைய வரும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, மண்டேலேருந்து என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் பாருங்கள். எல்லாரும் எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராலே எடுத்து பேச மாட்டேன், உள்ளே சர்வே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் யாரோ ஒருத்தங்க வெளியே போகணும்ல, அந்த ஒரு ஆள் யார் அப்படிங்கிறத டார்கெட் பண்ணி தட்டிட்டு டாப் 5ல வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு எவனோ ஒருத்தன் பெட்டி தூக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுவான். அது வினோத்தை கூட வினோத் மேக்ஸிமம் வினோத்துக்கு ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குன்னு வினோத்துக்கு ஏதாவது ஒரு சிம்டம் தெரிஞ்சதுன்னா அது வந்து சாண்ட்ரா மூலமாக தெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாண்ட்ரா வந்து நேற்று பேசும்போது, நீ காலையில் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, வினோத் வந்து பண்ண விஷயம் சாதாரணமான விஷயம் கிடையாது, வெளியே நீ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஓட் பர்சன்டேஜ் வினோத்துக்கு அப்பயும் அதிகமாக தான் இருந்தது. ஸோ ஓட் பர்சன்டேஜ் அவ்வளோ இருக்கிற ஒரு மனுஷன் வந்து அந்த இடத்த விட்டு கொடுத்துட்டு வந்து நிற்கிறான் அப்படிங்கும்போது அந்த டாஸ்கில் ஜெயிச்சாலும் ஜெயிக்கிற அட்லீஸ்ட் வந்து ஒரு ஓரளவுக்காச்சும் ஒரு கௌரவமாக ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்க வேண்டிய வினோத் இறங்கி வர்றது தான் பெரிய விஷயம். எமோஷனலாக இறங்கி வந்தது. சபரியும் வந்து பார்த்தீங்கன்னா சபரி அண்ட் வினோத் வந்து எமோஷனல் இறங்கி வந்தது கரெக்ட். பட் ஆனால் அவங்க மார்க்கிங் பண்ணுறது புள்ளி பண்ணுறது தப்பு. ப்ளஸ் ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு மொமெண்ட்டில் தப்பு பண்ணிட்டாங்க. சபரி இதை விட பெரிய தப்பு பண்ணியிருக்கான், மூஞ்சில் அடி போட்டிருக்கான். அது வந்து பார்வதி அவன் தள்ளி விட்ட விஷயம்லாம் ரொம்ப மோசமான விஷயம். அதெல்லாம் அந்த டைம்லலாம் ரெட் கார்டை பற்றி வார்த்தை என்ன, எல்லோ கார்டு கூட கொடுக்கல, வார்னிங் கார்டு கூட கொடுக்கல. இதுக்கு முன்னாடி வந்து திவாகர் பேசின வார்த்தைகளாக இருக்கட்டும், இந்த வார்த்தைகளை அந்த ஆபாச குறியீடு அது இதுன்னு கண்ட கண்ட விஷயத்துக்கெல்லாம் உட்காந்து விடிய விடிய உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க சாட்டர்டே. எவ்வளவு தூரம் வந்து ஃபிசிக்கலாக அப்யூஸ் பண்ணுது, மார்க்கிங் பண்ணுது. இது கமருதீன் அண்ட் பார்வதியோட அந்த இது வந்து வேல்யூ எங்கே கம்மியாச்சுன்னா அந்த மைக்கை கழட்டின விஷயத்துலேருந்து கம்மியாச்சு. அதுக்கப்புறமேட்டு ஒரு கேப் எடுத்து நம்மளோட பேரை வந்து மறுபடியும் ரீகெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து கமருதீன் ஆசைப்பட்டு கேட்கும்போது அதை கேட்கல. அதுக்கப்புறமேட்டு ஃபேமிலி உள்ளுக்குள்ளே வர வேணாம், ஒரு மணி நேரம் வந்துட்டு போனால் போதும், 2 ஹவர்ஸ் வந்துட்டு போனால் போதும், நம்மளோட கேம் பாதிக்காதுன்னு அவன் சொன்னான். அதை பார்வதி கேட்கல. அவன் என்னென்னமோ சொல்லி பார்த்தா அதை கேட்கல, புரிதலோடு வரவே இல்லை. கடைசி வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஜாலியான சந்தோஷமான ஒரு ஆளுங்களாகவே இருந்துட்டு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பெரிய இஷ்யூ வந்துருக்காது. கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க ஃபைனல் ஸ்டேஜ் போயிருப்பாங்க, கொஞ்சம் காமான ஒரு மனநிலைகள் வந்திருப்பாங்க. அல்லது பார்வதியை கட் பண்ணி தான் வச்சுங்க, 100% கட் பண்ணிவிட்டு ஃபேமிலி வந்ததுக்கப்புறமேட்டு பிரிஞ்சு வந்துட்டானா, அரோரா கூட சுற்றிட்டு இருந்தானா கண்டிப்பாக கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ் போயிருப்பான். ஜெயிச்சிருப்பானா இல்லையோ ஃபைனல் ஸ்டேஜ் போயிருப்பான். அரோரா அதுக்கு உண்டான விஷயத்தை பண்ணியிருப்பான். ஏன்னா அந்த புள்ள வந்து தான் ஜெயிக்கிறாளோ அதுக்கு அதில் வந்து ரொம்ப கீனாக ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட இருந்திருக்கிறா. பட் ஆனால் கூட இருக்கிறவன் தோற்றுணுங்கிறதுக்காக வேலை செய்கிறவ கிடையாது, தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக மட்டும் வேலை செய்ய. அது வந்து நல்ல பழக்கம். ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறேன்னா மற்றவன் ஜெயிக்கிறான் தோக்குறானான்னு நான் பார்த்துருக்க தேவையில்ல, நான் ஓடி ஜெயிக்கணும் அப்படின்னு ஓடிடணும். பின்னாடி வரவங்களை பற்றி நம்ம கவலைப்பட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி அவங்க காலை வாரி விடணுங்கிற அவசியம் கிடையாது. அதுதான் அவளோட ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜினால தான் எல்லாத்துக்கிட்டையுமே உள்ளுக்குள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு, பார்வதி தவிர்த்து மீதி எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு அவளால் வந்து சர்வே பண்ணி இருக்க முடியுது. பட் ஆனால் நேற்று வந்து பேசின வார்த்தைகள் ரொம்ப மோசமான வார்த்தைகள். அது வந்து ஒரு விஷயம். பார்வதி வந்து தள்ளி விடுற ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தினது தப்பு. ஆனால் மற்ற எல்லா பிக் பாஸ்லேயுமே தள்ளி விட்டு அடித்து பிறண்டு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஆனால் அதுக்கு அவங்க பழகிட்டாங்க. ஆனால் இந்த சீசன் இருக்குது தெரியுங்களா, மோஸ்ட் இரிட்டேட்டபிள் சீசன். இந்த சீசனில் எந்த ஒரு டாஸ்க்குக்கும் எதுக்குமே பழகலை. பேசுறது எவனும் பேசக்கூடாது, பேசினா கத்துறது. இங்கே கத்துறது அதிகமாக போனாலும் இவனுக்கு எவனுக்குமே நாலேஜ் இல்லை.
எல்லாமே அறவேக்காடு. யோசிச்சு பாருங்கள், வந்து சோசியல் மீடியாவில் வந்து சாதாரண கண்டென்ட் போட்டிருக்கிற அரோராக்கு ஒன்றுமே தெரியாது. இவங்களே எதுக்கு உள்ளே எடுத்தான்னு சொன்ன அரோரா வந்து டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்சுட்டு நிற்கிறா. அவளுக்கு பேச தெரியுது, அந்த பிள்ளைக்கு நல்லாவே பேச தெரியுது, ஒரு டாஸ்க்கை புரிஞ்சுக்க தெரியுது, ஒரு கண்டென்ட் சொன்னால் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனை என்ன நடந்தாங்கன்னு சொல்ல ஃபுல்லாக டீட்டெயிலாக உட்காந்து பேசுது. திவ்யாக்கெல்லாம் தெரியாது, திவ்யா பிஆரில் தான் சர்வே ஆகிட்டு இருக்குது. இங்கே ஆர்கானிக்காக சர்வே ஆகிட்டு இருக்கிற ஒரு ஆள் கிட்டத்தட்ட, அதாவது கம்மி, அது வந்து வினோத் மட்டும்தான் இனிஷியலாக இருந்து என்ன நடக்குன்னே தெரியாது. அந்த ஆள் ஒரிஜினலாகவே இருக்கிறான், அப்படி தான் இருக்கிறான். கிறுக்குத்தனம் பண்ணுறது, லூஸ் டாக் விடுறது, இது எல்லாமே அவனுக்கு ஒரிஜினாலிட்டி இருக்குது. கமருதீனும் ஒரிஜினலான ஆள், ஒரிஜினல் கேரக்டரை வந்து, ஆனால் அது டாக்ஸிக்காக இருக்குது அந்த கேரக்டரில். அவனுக்குள்ளே ஒரு நல்லவன் இருக்கான். ஆனால் அந்த நல்லவனை தோண்டி எடுக்காமல் எப்போ பார்த்தாலும் அவன் நல்லவன் எந்திரிச்சு வரும்போதெல்லாம் மண்டையில் தூக்கி அடிச்சிருவாங்க. இந்த உள்ள என்னது உனக்காக எல்லாம் உனக்காகன்னு ஒரு படம் இருக்கும். அதில் வந்து அலி பாபான்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அவன் வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து எந்திரிச்சு வரும்போது கட்டையத்து மண்டையில் அடிச்சுட்டு பாரு யார் நம்ம விவேக். அந்த மாதிரி இவன் வந்து எல்லா டைமுமே வந்து கமருதீனுக்குள்ள ஒரு நல்லவன் வந்து ஒரு தெளிவான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்து போகும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மண்டையில் போட்டு உடச்சிடுவான். பார்வதியை கட் பண்ணிட்டு வினோத் கூட மட்டும் சுற்றிட்டு இருந்தாங்கன்னா கமருதீன் வந்து ஃபைனலிஸ்ட்டுங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எடுத்திருந்தாங்கன்னா செம ட்ராக். எப்படி இவங்க ரெண்டு பேரும் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போகிறாங்க இல்லை இப்போ, அதை தாண்டி இவங்க ரெண்டு பேருமே ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கக்கூடிய சூழ்நிலை கூட வந்திருக்கும். தோத்தா கூட சந்தோஷமாக போயிருப்பான் கமருதீன். இப்போது பெயின்ஃபுல்லான ஒரு மொமெண்ட்டோட வெளியே போகிறான். காலில் வந்து கதறிட்டு போகிறான். அவங்க அக்கா சொல்லி கொடுத்துட்டு போய் கூட அவனுக்கு புரிய புத்தி இல்லை. போத்தன் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனான் பாருங்க, ஐயோ அவன் பண்ணதான் அரோராவை என்ன பார்வதி நம்ப அரோராவை நம்பாத அப்படின்னு அவன் சொல்லிட்டு போனான். அவன் சொன்னதுக்கு ரீசன் வேற, பல பேருக்கு அந்த ரீசன் இன்னும் தெரியவே தெரியாது. பார்வதியோட ஃபேமிலி வந்து சினிமாவில் பேக்ரவுண்டு அது இது நிறைய பேர் இருக்கிறாங்கங்க, பெரிய ப்ரொடியூசர் அதெல்லாம் இருக்காங்க போல இருக்குது, கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க மூலமாக ஏதாவது பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெளியே போனால் கமருதீனுக்கு பெனிஃபிட் கிடைக்கும், உள்ளுக்குள்ளே இருக்கவங்கள விட கமருதீனுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நான் ஒரு நம்பிக்கை, ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையில் பார்க்குறேன். உள்ளுக்குள்ளே வந்து வேறு ஆர்டிஸ்ட்டாக ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுற யாருக்கும் பெரிய வாய்ப்புகள் கிடைக்காது. அரோராவுக்கு கொஞ்சம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி பெரிய அளவுக்கு சர்வே பண்ணுறது மாதிரி ஆட்கள் யாருமே கிடையாது. சாண்ட்ராவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எதுக்கு வைக்கிறாங்கன்னா, சாண்ட்ரானா வேறு எதையுமே செய்ய முடியாது. இப்போ நீங்கள் ஜெயிச்சா கூட சாண்ட்ரா அந்த பதக்கத்தை வச்சு அந்த பட்டத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவங்கள புஷ் பண்ணுறாங்க இப்போதைக்கு. அரோராவை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஃபைனல் ஸ்டேஜ் ஏற்றி விட்ருவாங்க. ஆனால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் நம்ம இதுதான் நடக்க போகுது. நான் வந்து கணிச்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் நம்ம இப்படி தான் தோணுன்னு வைங்களேன். சில விஷயம் சரியாக நடக்கும், இல்லை தப்பாக கூட சில விஷயம் நடக்கலாம், நடக்காமல் கூட போகலாம். பட் ஆனால் எனக்கு தோணுதை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தோன்றதை நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.